அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு தை மாதம் ஜனவரி பதினான்காம் தேதியிலிருந்து பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி வரை எப்படி அமையப் போகிறது? இந்த தருணத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக மேசராசிக்காரர்களுக்கு தை மாதம் முடிவதற்குள் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமையப் போகின்றன, அலட்சியம் வேண்டாம், அவசியமாக பாருங்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகளை கண்ணும் கருத்துமாக செயல்பட்டால் நிறைவான நன்மை கிடைக்கப் போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த தை மாதத்தில் மிகவும் வலுவாக சனி ராகு கேதுவை தவிர மற்ற அனைத்து கிரக நிலைகளிலும் பெயர்ச்சியை சந்திக்கக்கூடிய அற்புதமான மாதமாக மேசராசிக்காரர்களுக்கு அமைகிறது. அதிலும் குறிப்பாக ஏற்படக்கூடிய மாறுதல் மிகுந்த நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் இருப்பது மிக பெரிய அளவில் பலம் நிறைந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த மாதம் முதல் வக்ர நிவர்த்தி பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. குறிப்பாக தை மாதத்தில் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். இந்த மாதத்தின் பிற்பகுதியில வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய குரு தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தில் நேர்கதியில் திரும்புவது முதன்மையான அதிர்ஷ்ட யோகங்களை நிறைவாக அள்ளி கொடுக்கும். ஏனென்றால் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெற்று சஞ்சரிப்பது அவ்வளவு சிறப்பான நன்மைகளை கொடுக்க இயலாத ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்பட்டது. அதிலும் குறிப்பாக அதீத நன்மைகளை கொடுக்கக்கூடிய இரண்டாம் இடத்தில் வக்ரம் பெற்றிருந்ததால் ஏற்பட்டு வந்த சிரமங்கள் முற்றிலுமாக இந்த வேளையில் விலகுவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நினைத்த காரியங்களை திறன்பட செய்து முடிக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் அதிரடியான முன்னேற்றங்களையும் வலுவாக அள்ளி கொடுக்கிறாருங்க முழு சுபகிரகமான குரு பகவான். ஏனென்றால் குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் அவர் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். பொதுவாகவே குரு பகவான் ரெண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடத்தில் வக்ர நிவர்த்தி பெறுவது, பலம் பெறுவது முதன்மையாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நவ கிரகங்களின் அரசன், வானியல் தலைவன் என்று அழைக்கக்கூடிய குருவிடமிருந்து அற்புதமான நல்ல வாய்ப்புகளை இனி வரக்கூடிய தருணங்களில் உறுதியாக மேசராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. எனவே இந்த தை மாதத்திலிருந்தே எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி வாய்ப்பையும் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளில் சிறப்பான முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திக்க முடியும் குருவின் அமைப்பு காரணமாக. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் முழு சுபகிரகமான குரு தனஸ்தானத்தில் அதீத நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும் போது மிகவும் வலிமை வாய்ந்தவராக கருதக்கூடிய மற்றொரு கிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவான் லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். தனத்தில் குரு, லாபத்தில் சனி என்று சொல்லக்கூடிய இந்த அற்புதமான காம்பினேஷன் இந்த கிரகநிலைகளின் இணைவு மற்றும் அமைப்பு இந்த கிரகநிலைகளுக்கு மிக அற்புதமான வளர்ச்சியை மேசராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறது. ஏனென்றால் தனஸ்தானத்தில் குருவும் லாபஸ்தானத்தில் சனியும் இருப்பது மிக பெரிய அளவில் அற்புதமான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுப்பதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வேலை வாய்ப்பு, தொழில் ரீதியான முன்னேற்ற சந்தர்ப்பங்கள், சுப நிகழ்வுகள் போன்றவை தடையில்லாமல் உங்களை தேடி உறுதியாக வரும். மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய சங்கடங்கள், தடை தாமதங்கள் போன்றவை முற்றிலுமாக விலகி முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் சிறப்பான சந்தர்ப்பங்கள் அற்புதமாக அமைவதற்கான முதன்மையான யோகம் விரைவாக கிடைக்கிறது. எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகி முதன்மையான நன்மையை நிறைவாக பெற முடியும். சனி, குரு ஆகிய இரு கிரகநிலைகளும் சாதகமாக வலம் வருவதால் உத்தியோகம், தொழில் ரீதியாக அடுத்தடுத்து சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை எளிதில் சந்திப்பதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் அசூர வளர்ச்சி பெறுவதற்கான முதன்மையான யோகமும் முழுமையாக மேசராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை திட்டவட்டமாக இரு கிரகநிலைகளும் உறுதிப்படுத்துகின்றன. ராகு விரயத்தில் இருந்தாலும் சுப விரயங்களை அதிகரிக்க போகிறாருங்க. கேது யோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்தில் அமர்ந்திருக்கும் போது மிக வலுவாக சனி குருவின் அமைப்பு இருக்க கேதுவும் யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருப்பதால் மேசராசிக்காரர்களுக்கு உறுதியாக இந்த தை மாதத்தில் அமோகமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகள் உறுதியாக உங்களை தேடி வரும் என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக இந்த வேளையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் வக்ரகதியில் தைரியஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. வக்ரம் பெற்றிருந்தாலும் தைரியஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய அமைப்பில் வரக்கூடிய ராசியின் அதிபதியான செவ்வாயின் அமைப்பு காரணமாக பல்வேறு வகையான பணிகளில் மந்தமான சூழ்நிலை ஏற்பட்டாலும் கூட நீங்கள் நினைக்கக்கூடிய காரிய வெற்றிகளை உறுதியாக செய்ய முடியும். ஏனென்றால் தடாலடியாகவும் அதிரடியாகவும் பல பணிகளை முடிக்க முடியவில்லை என்றாலும் கூட நிதானத்துடனும் பொறுமையுடனும் திட்டமிட்டதை காட்டிலும் பிரம்மாண்டமான லாபத்தை பெறக்கூடிய அளவிற்கு முடிப்பதற்கான நல்ல வாய்ப்பை நிறைவாக அள்ளி கொடுக்கிறார். பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாக இருக்கும் போது இந்த தருணத்தில் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். அதோடு மட்டுமல்லாது எதிர்பாராத வகையில புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான முதன்மையான யோகம் இந்த தை மாதத்தில் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு உண்டு. சிறு முதலீடாவது உங்களுடைய வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் உறுதியாக உங்களுக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைவாக உண்டு. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவில் இந்த தருணத்தில் சூரியன் கர்மஸ்தானமாகிய பத்தாம் இடத்தையும் பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்திலிருந்து மாறி வலுவாக சஞ்சரிக்க போகிறார். தொழில் ஸ்தானத்தை ராசியின் அதிபதியும் ராஜ யோகாதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் நட்பு கிரகமான சூரியன் மிக வலுவாக தொழில் ஸ்தானமாகிய பத்தாம் இடத்தில் அமர்ந்திருப்பது புதிய தொழில் ரீதியான வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும். உங்களுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான அபரிவிதமான முன்னேற்ற வாய்ப்புகளையும் வருமான உயர்வுக்கான நிறைவான சந்தர்ப்பத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய முதன்மையான அதிர்ஷ்ட யோகங்களை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் முற்றிலுமாக விலகி முன்னேற்றம் உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் சுக்கிரன் அபரிவிதமான நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் வலம் வர போகிறாருங்க. சுக்கிரன் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் முற்பகுதியிலும் பிற்பகுதியில் உச்சம் பெற்றும் மேசராசிக்காரர்களுக்கு வலம் வர போகிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக மிக பெரிய அளவிலான வாய்ப்புகள் உறுதியாக உங்களை தேடி வரும். லாபஸ்தானத்திலும் உச்சமும் பெறக்கூடிய சுக்கிரன் பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகளை கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் சிறப்பான முன்னேற்றங்களை பெறக்கூடிய வகையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. தடை தாமதம் அனைத்தும் முற்றிலுமாக விலகும். அதோடு மட்டுமல்லாது எதிர்பார்ப்பதை காட்டிலும் ஒன்பதாம் இடம், பத்தாம் இடம் மற்றும் பதினோராம் இடம் ஆகிய இடங்களில் வித்யாகாரகரான புதனும் வலம் வர போகிறார். வித்யாகாரகரான புதன் மூன்று இடங்களை வலு சேர்க்கக்கூடிய இந்த தை மாதத்தில் மூன்று இடங்களும் அருமையான இடங்களாக பார்க்கப்படுவதுதான் மிக முக்கியமான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே வித்யாகாரகரான புதனின் அமைப்பால் உறுதியாக உணர்ச்சி வசப்படாமல் பல சங்கடங்களை தவிர்த்து முன்னேற்றத்தை நிறைவாக சந்திக்க முடியும். மேலும் ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரனும் இந்த மாதத்தில் பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி வலம் வர போகிறார். மாதத்தின் துவக்கத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் சந்திரன். எனவே நினைப்பதை காட்டிலும் பல காரியங்களில் நல்ல வெற்றி வாய்ப்பை உறுதியாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தை மாதத்தை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். அதோடு மட்டுமல்லாது குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். அப்படி மேற்கொள்வதால் பல சிக்கல்கள் விலகி தை மாதத்தில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் உண்மையாக உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.